Srimad Devi Bhagavatham ஸ்கந்தம் 3, அத்தியாயம் 19. சுதர்சனன் சுயம்வரத்திற்கு ஏகல். சுபாகுவின் சொல்லை கேட்ட அவன் மனைவியானவள் கணவன் சொல்லிய வார்த்தைகளை எண்ணி பார்த்து புன்னகையுடைய மகளை அழைத்து மடியில் வைத்து கொண்டு முத்தமிட்டு கொண்டாடி சில இனிய வார்த்தைகளை சொல்லத் தொடங்கினாள். நீ என்னிடத்தில் பிரியமில்லாத வார்த்தைகளை சொல்ல தோழியை அனுப்பினாய். அவளால் எல்லாம் அறிந்தேன். இஃதுவென்ன வீணான வார்த்தை? இந்த வார்த்தையினால் உன் பிதாவும் நானும் துக்கம் அடைந்தோம். ஏனெனில் உன்னால் குறிக்கப்பட்ட சுதர்சனன் கெட்ட தசையடைந்து ராஜ்யாதி சகல சம்பத்தையும் இழந்து சேனைகளையும் பந்துக்களையும் கைவிட்டு திக்கில்லாதவனாய் தாயுடன் வனத்தில் கந்த மூல பழங்களை புஜித்து கொண்டு சரீர போஷணையற்று மிக வெளியனாய் வனத்திலேயே வசிக்கின்றான். அவனா உனக்கு கணவனாக வரத்தக்கவன்? ஓ புத்ரியே, விவேகத்தில் மேலானவராயும் உருவத்தில் அழகமைந்தவராயும் செல்வத்தில் ராஜ சின்னத்தோடு கூடிய சிறப்புடையவராயும் மதிப்பில் யாவராலும் குறை கூற வியலாத ஆண் தன்மை உடையவராயும் உள்ள ராஜகுமாரர்கள் உன் அருமைக்குரியவர்களாய் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் உனக்கு பிரியப்படாமல் போவராயினும் அச்சுதர்சனனுக்கு தம்பியாகிய சத்ருஜித்து ராஜ்ய பட்டாபிஷிக்தனாயும் ரூபவானாயும் கோசல தேசத்தை ஆள்கின்றவனாயும் இருக்கின்றான். அவனையாவது கணவனாக கொள்வாய். ஓ அறிவில் சிறந்தவளே, உன்னால் விரும்பப்பட்ட சுதர்சனனே உனக்கு கணவனாவானென்பது எனக்கு சந்தேகம். ஏனெனில் அவனுடைய செய்திகள் உன் தந்தை சொல்ல கேட்டிருக்கின்றேன். என்ன எனில், யுதாஜித்தென்பவன் தன் பேரனுக்கு அரசாட்சி வரும் பொருட்டு வீரசேனனோடு மகா யுத்தம் செய்து அவனை கொன்று மந்திரிகளோடு யோஜித்து தன் பேரனுக்கே பட்டம் கட்டி அரசாள வைத்து பின்னர் சுதர்சனன் பாரத்வாஜர் ஆசிரமத்தில் இருப்பதை அறிந்து அவனை கொல்ல அவ்விடத்திற்கு போய் அம்முனிவரால் தடுக்கப்பட்டு தன் நகரம் போய் சேர்ந்தனன். அன்று முதல் மரண காலத்தை எதிர்பார்த்திருக்கும் யமனை போல் நெடுநாளாய் சமயம் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று சொல்ல கேட்டிருக்கின்றேன். ஆகையினால் யுதாஜித்து அவனை காண்பானாயின் கொல்வதில் சந்தேகமில்லை என்றாள். சசிகலை கூறுகிறாள், ஓ அம்மணி, என்ன சொன்ன போதிலும் என் மனதிற்கு சுதர்சனன்தான் பிரியமானவனாயிருக்கின்றான். ஆகையால் நான் சர்யாதி ராஜனுடைய புத்திரியாகிய சுகன்னி சவணர் என்கின்ற ரிஷியை கணவனாக கொண்டு அவருடைய பணிவிடையில் எப்படி அன்புள்ளவளாயினளோ அப்படி ஆவேனென்று நீ நினைப்பாயாக. ஏனெனில் மகாதேவி என் சொப்பனத்தில் அவனை வரனாக கொல்ல ஆக்ஞாபித்ததேயன்றி என் சித்தமாகிய சுவரில் எழுதியும் விட்டாள். இனி நான் அவனை தவிர வேறொருவனை எப்படி வரனாக நினைப்பேன்? அந்த இஷ்டனாகிய புருஷனை விட்டு வேறொருவனை விவாகம் செய்து கொள்ள மாட்டேன். அல்லாமலும் ஸ்திரீகளால் தங்களால் பதியாக கொண்ட புருஷனுக்கு கபடமில்லாமல் பணிவிடை செய்வாராயின் அதுதான் அவர்களுக்கு இம்மையில் சகல சம்பத்தையும் மறுமையில் மோட்சத்தையும் கொடுத்து சுகத்தை செய்வதாகும். இது நிச்சயம். ஓ அம்மணி, இனி நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்றாள். இவ்வாறு அநேக திருஷ்டாந்தங்களுடன் சசிகலை பிரதிமொழி கூறியதை அவள் தாய் கேட்டு தன் கணவனிடத்தில் யாதும் விடாது சொல்ல இருவரும் ஆலோசித்து இருந்தனர். அப்பொழுது சசிகலை புத்திமானாகிய ஓர் அந்தணரை கூவிக் கூறுகிறாள். ஐயரே, என்பால் தயவு செய்து என் பிதாவிற்கு தெரியாமல் பரத்வாஜர் ஆசிரமத்தில் இருக்கும் சுதர்சன மகாராஜனிடத்திற்போய் நீர் சொல்ல வேண்டியவை சில உள. என்னையெனின் என் நிமித்தமாய் என் தந்தை ஸ்வயம்வரம் நாட்டப் போகிறாரென்றும் அக்காலத்தில் சதுரங்க சேனைகளோடு அநேக அரசர்கள் வரப்போகிறார்களென்றும் ஆரண்ய வாசியாகிய அவனும் அவசியம் வரவேண்டுமென்றும் வரவேண்டுமென்கின்ற அபிப்பிராயம் உடையவள் நான் என்றும் சொல்லும். சொல்லும் பொழுது அந்த ராஜகுமாரனுக்கு இடையில் சந்தேகங்கள் உண்டாகும். அவைகட்கு சில உறுதிமொழி கூறுகின்றேன். அவைகளையும் மறவாமற் சொல்லல் வேண்டும். என்னையெனின் என் சுயம்வரத்திற்கு அநேக அரசர்கள் வந்தபோதிலும் நான் மனதில் நீங்காத பிரியத்துடன் வரனாக வரித்து கொண்ட சுதர்சனனை அன்றி வேறொருவனை வரனாக கொள்ளேனென்றும் என் எண்ணப்படியே என் சொப்பனத்தில் தேவியும் ஆக்ஞை செய்திருக்கிறாள் என்றும் ஒரு கால் என்னுடைய உறுதியும் அவளுடைய ஆக்ஞையும் தவறுமாகில் விஷத்தை புஜித்தாயினும் ஜுவலித்து கொண்டிருக்கிற அக்னியில் விழுந்தாயினும் இறப்பேனென்றும் கூறுவீர். இப்பொழுது நான் கூறி வந்த உறுதிமொழி சொல்லளவாக கூறியதும் அன்று, மனப்பூர்த்தியாக கூறியதாகும். இஃது உண்மையாமென்று நீர் கொள்வதற்கு நான் சரீர வாட்டமுற்று சகல சுகங்களும் துன்பமாய் பரிதவிப்பதொன்றே போதும். இதனையும் அவனுக்கு கூறுவீர். இவை யாவும் கேட்டு அந்த ராஜகுமாரன் ஒரு கால் நீ கூறுவதெல்லாம் சரியே, அவளுடைய தாய் தந்தையர் வேறொருவனை வரனாக கொள்ள தூண்டுவாராயின் அவளென்ன செய்வாள் என்று வினவுவானாயின், பகவதியாகிய அன்னை சொப்பனத்தின்கண் வந்து தூண்டிய அனுக்கிரகம் பொய்த்து போயினாலன்றோ இவர்களுடைய தூண்டுதல் பொய்யாகாது மெய்யாகும். ஒரு நாளும் அனுக்கிரகமும் பொய்யாகாது. அவளுக்கு நீ கணவனாவதும் பொய்யாகாதென்று கூறுவீர். அப்பொழுதும் சந்தேகிப்பானாயின் தெய்வ பலமே பெரிதானதென்று தீர்மானித்து நீ சுயம்வரத்திற்கு வரவேண்டுமென்று சராச்சராத்மகமாக இருக்கின்ற ஆத்ம கோட்டிகளும் பகவதியின் சுவாதீனமாயிருப்பன. இந்திராதியரும் அத்தன்மையராய் இருப்பவர். ஆகையால் அவளுடைய ஆணைக்கு அந்நியமாக ஆகும் காரியங்களும் உளவோ? ஆக்கும் கர்த்தாக்களும் உளரோ என்றும் சில ஞான மொழிகள் கூறுவீர். ஓ அந்தணரே, அவனும் இந்த ஞான உண்மையை அறியத்தக்கவன். ஆனால் நீர் இவைகளெல்லாம் அதி ரகசியமாக சொல்ல வேண்டுமேயன்றி பிறரறிய சொல்லப் போகின்றீர். நீர் தாமதம் செய்ய வேண்டாம். என்னுடைய உத்தேசத்தை முடிக்க வல்லவரும் அறிவுடையவரும் நீரே என்று பல உபசார நயமொழிகளை கூறி வேண்டிய தட்சிணையும் கொடுத்தனுப்பினாள். அந்த பிராமணன் அவளிடத்தில் விடைபெற்று பரத்வாஜர் ஆசிரமர் போய் சுதர்சனனைக் கண்டு சசிகலை சொல்லிய வண்ணம் யாவும் விடாது சொல்லி அவன் இசைவு பெற்று திரும்பினான். பிறகு சுதர்சனன் யாவையும் ஆலோசித்து இதற்கு தெய்வபலம் இருப்பதை நன்றாய் அறிந்து பரத்வாஜரிடம் போய் தேவி கடாட்சித்த செய்திகளை கூறி அவரது அனுக்கிரகமும் ஆணையும் பெற்று பிரயாணப்பட்டு போவதற்கு நிச்சயித்தனன். பிரயாண முயற்சியை அறிந்த மனோரமை நடுக்கமுற்றவளாயும் பீடிக்கப்பட்ட மனவருத்தமுடையவளாயும் மிகுந்த பயத்தை அடைந்தவளாயும் கண்களில் தாரை தாரையாய் நீரை விட்டு, அப்பா குழந்தாய், நீ எங்கே போக தலைப்பட்டாய்? சுயம்பரத்தை நாடி வருகிற மகாராஜசபையில் நீ போவதற்கு துணியலாமா? தனியாயும் விரோதத்திற்கு பாத்திரமாயும் இருக்கின்ற உன்னுடைய நிலையை மறந்து என்ன யோஜனை செய்து கொண்டு பிரயாணப்பட்டாய்? உன்னை கொல்ல வேணும் என்கின்ற கருத்துள்ள யுதாஜித்து அந்த ராஜசபைக்கு வராமற் போவானா? அந்தோ அவன் உன்னை பார்த்தால் கொல்லாமல் விடுவானா? அந்த கூட்டத்தில் உனக்கு சகாய புருஷன் எவன்? ஆகையால் ஓ என்னிரு கண்மணியே, நீ போக வேண்டாம். உனக்கு மனையாட்டி இல்லாமல் போனாலும் போகட்டும். நான் ஏக புத்திரனை உடையவளாகிய துர்தசை உள்ளவள். நீ மரணமடைந்தால் எனக்கு ஆதரவாயுள்ளவர் யாவர்? நான் எல்லா செல்வங்களையும் இழந்தவளாயிருந்தும் உன் ஒருவனால் எல்லாம் உடையவள் போல் இருக்கின்றேன். என் அருமை செல்வனே, இப்பொழுது சொல்லிய தசையில் இருக்கின்ற என்னை ஆசை அற்றவளாக பண்ணுவதற்கு நீ ஆசைப்படாதே. உன்னுடைய சத்ருவாகிய யுதாஜித்து உன்னுடைய பிதாவை கொன்றான். அந்த துஷ்டன் தனியே போகிற உன்னை அந்த சபையில் கொல்லப் போகிறான். ஓ சுதர்சனா, நீ போக வேண்டாம் என்றனள். தாயினுடைய பரிபவத்தை கண்ட சுதர்சனன், அம்மா, நீ அஞ்ச வேண்டாம். நடக்க வேண்டியது எப்பொழுதும் நடந்தே தீரும். இவ்விஷயத்தில் விசனப்படுவது அழகன்று. அன்றியும் உலக மாதாவாகிய தேவியின் ஆக்ஞையால் இப்பொழுது நான் சுயம்வரத்திற்கு போகிறேன் என்று அறிவாய். க்ஷத்திரிய ஸ்திரீயாயிருக்கின்ற நீ துக்கப்படுவது முறையாகுமா? தேவியினுடைய அனுக்கிரகத்தினால் நான் எப்பொழுதும் பயப்பட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தேரின் மேல் ஏறிக்கொண்டு அதி வேகமாய் போக வேண்டும் என்கின்ற அபேட்சையுடன் இருக்கும்பொழுது மனோரமை புத்திரனுடைய தீர வார்த்தையையும் பிரயாணத்தில் தீவிரத்தையும் பார்த்து தீன ஸ்வபாவம் ஒழிந்தவளாய் சந்தோஷத்துடன் தேவியை தியானம் செய்து அத்தேவி அவனை முற்றும் காக்கும் நிமித்தம் கவசத்தை சொல்லத் தொடங்கினாள். ஓ புத்திரனே, உன்னை அம்பிகையானவள் முன்னும் பார்வதியானவள் பின்னும் ரட்சிக்கட்டும். வராகி இடர் செய்வதாகிய மார்க்கங்களிலும் துர்கா தேவி அடைவதற்கு கூடாத காரியங்களிலும் மகா காளி கோரமாகிய யுத்தத்திலும் பரமேஸ்வரி மகாசபையிலும் மாதங்கி ஸ்வயம்பரத்திலும் பவானி தேவி ராஜ மத்தியிலும் சம்சார துக்கத்தை நிவர்த்தி பண்ணுவதிலும் கிரிஜை பர்வதங்களிலுள்ள குகை வழிகளிலும் சாமுண்டி நாற்சந்திகளிலும் அனாதியாய் உள்ளவளாகிய காமகை காடுகளிலும் வைஷ்ணவி விவாத காலத்திலும் பைரவி சத்ருக்களுடைய யுத்தத்திலும் மகா மாயா ஸ்வரூபிணியாயும் ஜகத்தை படைத்தவளாயும் சச்சிதானந்த ரூபிணியாயும் உள்ள ராஜராஜேஸ்வரி எல்லா தேசங்களிலேயும் மற்றெப்பொழுதும் ரட்சிக்கட்டும் என்னும் பொருளமைந்துள்ள கவச்சமாகிய ஆசி கூறி, பின்னரும் மகனை பிரிந்திருக்க ஆற்றாலாகி ஸ்வயம்பரத்தில் என்ன விளையுமோவென்கின்ற பயத்தால் மனம் கலங்கி நடுக்கமுற்று தன் அருமை மகனை பார்த்து, என்னை வாழ்விக்க வந்த வாழ்வே, நானும் உன்னோடு வருகிறேன். உன்னை விட்டு அரை நிமிஷமும் இங்கிருக்கேன். உனக்கு எங்கே போக வேண்டுமென்று மனம் இருக்கின்றதோ அவ்விடத்திற்கு என்னையும் அழைத்து கொண்டு போவாயென்று சொல்லி தாதியுடன் பிரயாணப்பட்டாள். மகரிஷிகளும் ஏனையோரும் மங்களம் உண்டாகுகவென்று ஆசீர்வதித்து அடங்காத ஆனந்தத்துடன் புறப்பட்டனர். சுதர்சனன் யாவரையும் தடுக்காது அழைத்து கொண்டு ஒரு தேரோடு காசி நகரத்தை அடைந்தனன். இவன் செய்தியை தூதர்களால் சுபாகு அறிந்து எதிர் சென்று அர்க்கிய பாத்திய ஆச்சமனங்கள் கொடுத்து உபசரித்து ஒரு விடுதி அமைத்து அதனுள் அறுசுவையோடு கூடிய உணவுகளை வகுத்து சேவகர் முதலிய பரிஜனங்களையும் சூழ வைத்து போயினன். அச்சமயத்தில் கருஷ தேசத்தரசன், மந்திர தேசத்தரசன், சிந்து தேசத்தரசன், யுத்தத்தில் சிறந்த மாஹிஷ்மதி தேசத்தரசன், மலை நாட்டில் உள்ளவனாயும் சௌந்தரியம் உடையவனாயும் உள்ள பாஞ்சால தேசத்தரசன், கர்நாடக தேசத்தரசன், சோழ தேசத்தரசன், பலிஷ்டனாகிய விதர்ப தேசத்தரசன் என்றெண்ணப்பட்ட சகல தேசத்து அரசர்களும் வந்து சேர்ந்தனர். யாவரினும் மேம்பாடுடையவனாகிய யுதாஜித்து தன் பேரனுடன் வந்து சேர்ந்தனன். இங்ஙனம் கூறி வந்த அரசர்களுடைய சைன்யங்கள் ஓர் அக்ரோணியாகத் திரண்டும் சுயம்பரத்தை பார்க்க வந்த நகரத்தவர்கள் வெள்ளங்களாகக் கூடியும் நகரம் முற்றும் சூழ்ந்தனர். இவர்களுள் தேசாதிபதிகளாயிருந்த அரசர்கள் சுதர்சனனை பார்த்து, வியாகுலத்தோடு இருக்க வேண்டிய இவன் வியாகுலமற்றவனாய் தாயாரோடு தனியனாய் தேரிலேறிக்கொண்டு விவாக நிமித்தமாய் இவ்விடம் வந்திருக்கிறான். இஃதென்ன புத்தி? ராஜபுத்திரியானவள் பல சேனைகளோடும் பல ஆயுதங்களோடும் கூடியிருக்கின்ற ராஜகுமாரர்களை விட்டு பரதேசியைப் போலிருக்கின்ற இவனையா வரிப்பாள் என்று ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது யுதாஜித்து அவ்வரசர்களை பார்த்து, ஓ வீரர்களே, கன்னிகை நிமித்தமாய் வந்திருக்கின்ற இந்த சுதர்சனனை நான் அடிக்கின்றேன், இதில் சம்சயம் இல்லை என்று கூறினான். அப்பொழுது நீதியில் சிறந்த கேரள தேசத்தரசன் கூறுகிறான், கன்னிகையினுடைய இச்சையினால் வரித்து கொள்வதாகிய இச்சா ஸ்வயம்பரத்தில் யுத்தம் செய்வதுண்டா? தங்களுக்குள்ள வன்மையினால் அபகரிப்பதாகிய வீர ஸ்வயம்வரம் இவ்விடத்தில் ஏற்படவில்லை. அது இல்லாத பொழுது விவாதம் என்னவிருக்கின்றது? பூர்வம் நீ இச்சுதர்சனனை துரத்தி பலாத்காரமாக உன் பேரனுக்கு அரசியலை கொடுத்தனை.
ஓ மகானுபாவனே, இப்பொழுதும் கோசலபதியின் புத்திரனாகிய இந்த சுதர்சனன் நிரபராதியாயிருக்க அவனை நீ அடிப்பேன் என்பது தர்மமாகுமா? உனக்கு இப்போதிருக்கும் சரீர பலத்தினால் விளையும் பாவ விளைவை அறியாமல் ஏன் அகங்காரத்தை அடைகின்றாய்? அஃது அநீதியால் வரும் பாவ பலத்தை உனக்கு கொடுக்குமேயன்றி பிறருக்கு எல்லத்தனை தீங்கும் கொடுக்க முடியாது. யாரையும் காக்கின்ற ஜெகதீஸ்வரர் ஒருவர் பல்லாண்டு பல்லாண்டாய் இருக்கின்றார். அவர் தர்மம் சத்தியம் என்கின்ற இரண்டை ஏற்படுத்தி அவ்விரண்டையும் உடையோருக்கு ஜெயத்தையும் அவ்விரண்டையும் விட்டவருக்கு அபஜயத்தையும் தருகிறார். ஆகையால் அதர்ம புத்தியினால் செய்வதாகிய பாவ தொழிலை விடு. ரூபவானாயும் ராஜ்யத்தோடு கூடினவனாயும் ஸ்ரீமானாயும் இருக்கின்ற உன் பேரனும் சிரேஷ்டர்களாகிய மற்றுமுள்ள ராஜபுத்திரர்களும் ஒன்றும் இல்லாதவனாய் இருக்கின்ற சுதர்சனனும் இங்கு வந்திருக்கின்றனர். சுயம்பரத்தில் ராஜ கன்னிகை வருவாளானால் இவர்களுள் ஒருவனைத்தான் விரும்பி மாலை சூட்டி ஸ்வீகரிப்பாளேயன்றி யாவர்க்கும் மாலை சூட்டி யாவரையுமா விரும்பி ஸ்வீகரிப்பாள்? அன்றியும் மாலை சூட்டுவது கன்னிகையினுடைய இச்சையாயிருக்கின்ற பொழுது உன்னிச்சையாவது மற்ற யாருடைய இச்சையாவது நுழைவதற்கு இடனுண்டா? இவைகளையெல்லாம் எண்ணி பாராமல் நீ ஏன் சண்டையை தேடுகிறாய்? ஓ அரசர்களே, இப்பொழுது நான் சொல்வதில் ஏதேனும் பிழையிருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் எல்லோரும் அறிவாளிகளேயன்றி வேறல்லர். அறிவாளிகள் ஒருவருக்கும் விரோதமுண்டாகும்படி செய்கிறதில்லை என்று கூறினான். 19வது அத்தியாயம் முற்றிற்று.